ஹாய் காய்ஸ், ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்காடு போக போகிறோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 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 ப்ரெஷருங்க, ஓகேவா? அந்த ப்ரெஷரை குறைக்கிறதுக்காக இன்றைக்கி ஏற்காடு போக போகிறோம். ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டேன், யாருமே வரல. ஸோ நான் மட்டும் தனியாக போகிறேன். ஸோ மேலே போய் பார்ப்போம், ஓகேவா? ஒரு சின்ன என்ஜாய்மெண்ட். ஸோ இந்த வீடியோ வந்து எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனல் வந்து 1 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸாக அச்சீவ் பண்ணியிருக்கு, ஓகேவா? ஸோ கூடவே வந்து இன்னொரு குட் நியூஸும் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள், அதுக்குள்ளேயே அந்த குட் நியூஸ் இருக்குது, ஓகேவா? பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ இல்லாட்டி அடுத்த வீடியோவில் வந்து அந்த குட் நியூஸ்னுடைய ஃபுல் வீடியோ வந்து நான் கொடுக்க போகிறேன், ஓகேவா? இன்னைக்கு வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் vlog video. ஏதாவது கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க, ஓகேவா? ஸோ நான் ஏன் சொல்கிறேன்னா, நிறையா வந்து சொதப்போம், அதனால தான் சொல்கிறேன். இது வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ எடுக்கிறது, நான் vlog பண்ணுறது. ஏதாவது கொஞ்சம் முன்ன பின்ன இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ நான் இப்போ வந்து எங்கே இருக்கேன் அப்படின்னா ஏற்காடு, ஓகே. ஸோ பாதி மலை வந்து பார்த்தீங்கன்னா தீஞ்சு போய் காஞ்சி கருவாடாக கிடக்குது. எப்படி இருந்தோன்னா இப்படி ஆகிட்டேங்கிற மாதிரி ஃபுல்லாக வந்து கீழே வந்து ரொம்ப வர வர வரன்னு காஞ்சி போய் கிடக்குது. சவுண்டை கேட்டிங்களா இல்லையா? கேட்குதா எப்படி? ஸோ போவோம், பார்ப்போம். பசங்க பறகுறானுங்கப்பா நான் இங்கே வந்து. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாலாவது வளைவுக்கு வர ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த வடம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாதி மலை வந்து அப்படியே காஞ்சி போயிருக்குதா, அப்படியே மேலே ஏற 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 சில்னஸ் இருக்குது. கிளைமேட் அப்படியே ஆரம்பிக்குது. கீழே பாருங்களேன், அப்படியே வர வர வரன்னு இருக்குதா, அப்படியே மேலே போக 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 அப்படியே பச்சை பசேர்னு மாறிட்டு போகுது. இடம் நல்லா இருக்குது, வரலாம். வெய்ய காலத்தில் ஒரு சூப்பரான பிளேஸ்னே சொல்லலாம். காய்ஸ் மேலே வந்துட்டோம் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட். செம்மையாக இருக்குதுல்ல, அப்படியே பச்சை பசேர்னு பாருங்களேன். இன்னும் 18க்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு 19 20, ஒரு ரெண்டே ரெண்டு தான். ஸோ மேலே போயிட்டு பார்ப்போம். ஏற்காடு வந்துட்டோம், தெரியுதா லேக்? ஸோ அங்கே இருக்குது, அப்படியே வருது. நம்ம வந்து ஏற்காடு முன்னாடி என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். ஸோ வெயில் தான் அடிக்குது, ஆனால் செம்ம சில்னஸ் சூப்பராக இருக்குது. வரலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ தனியாக தான் வந்திருக்கிறேன். இப்போ வந்து சரி போய் சாப்பிட்டுட்டு நான் வந்து 7:30க்கு கிளம்புனேன், ஓகேவா? 7:30க்கு கிளம்புனேன், 9 மணிக்கெலாம் வந்துட்டேன். ஷார்ப்பாக 9 மணி ஆகுது. இப்போ வந்து நம்ம இதுக்கு போகிறோம், எங்கே? சேர்வராயன் கோயில். அதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்டுட்டு அப்புறம் அப்படியே சேர்வராயன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே ஒரு ரவுண்டை போட்டுட்டு அப்புறம் வந்து பக்கோடா பாயிண்ட் இருக்குது, அங்கே போயிட்டு லேடிஸ் சைட்டுன்னு ஒன்று இருக்குது, அங்கே போகிறோம். சூப்பராக இருக்குது. ஸோ ஏற்காட்டில் வந்தாச்சு. நம்ம போயிட்டு ஒரு சூப்பரான ஒரு குழியில் கூட தான் போடலாம். ஆனால் தூக்கி சொறி விடுவானுங்க ஆற்றுல, அது ஏரியில் குளிச்சோம்னா, ஓகேவா? ஸோ நல்லா இருக்கு இடம், வரலாம். காலையில் நேரமாக வாங்க, மத்தியானத்துலேயே இது வந்துடாதீங்க, தீஞ்சிருவீங்க, சரியா?
ஏதோ பேய் படம் எடுக்கிற ஷூட்டிங் ஸ்பாட் மாதிரியே இருக்குது. ஆனால் இடம்லாம் பயங்கரமாக இருக்குதுங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து என்ன ஒரு இஷ்யூனா, இங்கே எல்லாமே காஸ்ட் அதிகம். ரெண்டே இட்லி 30 ரூபா, ரெண்டே தோசை 80 ரூபா. சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஏன்னா மேலே இருக்கோம் நம்ம, அதனால வந்து அது அப்படிதான். வெறும் 30 ரூபாயில நம்ம வயிறு நம்போம். ஆனால் இன்னைக்கு 100 ரூபா போட்டால் தான் ஏதோ செஸ்ட். ஸோ இடம் வந்து செம்ம சூப்பராக இருக்குது. நல்லா சில்னஸ்ஸு, இடம்லாம் அருமையாக இருக்குதுங்க. ஏன்னா கீழே அங்கே பாருங்க, ஏதோ ஒன்று தெரியுது, தேன்கூடு மாதிரியே தெரியுது. சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, அவ்வளோ அருமையாக இருக்குது. இப்போ வந்து சேர்வராயன் கோயிலுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு வழி இது. ஓகேவா? ஸோ இங்கே வந்து இடம் வந்து சொல்கிறதுக்கு இல்லைங்க, செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஸோ பாருங்களேன், அந்த இடம்லாம் எப்படி இருக்குது, அருமையாக இருக்குல்ல. நல்ல ஒரு சில்னஸ்ஸு, நல்ல ஒரு ஸ்பாட்டு, அருமையாக இருக்குது. என்ன சொல்ல, ஓகேவா? ஸோ தயவு செஞ்சு சும்மா எப்பயாவது ஒரு நாள் கூட யாரையாவது கூட்டிகிட்டு வரலைனாலும் பரவாயில்ல, டைம் கிடச்சா கிளம்பி வந்துருங்க. ஓகேவா? ஸோ நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இதெல்லாம் வந்து தனியாக ரசிச்சு பாருங்க. ஓகேவா? ஒரு மாதிரி ஒரு சூப்பராக இருக்கும். ஓகேவா? ஒரு என்ஜாய்மெண்ட் தான், நல்லா இருக்கும். நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், தான் சொல்லுவேன், நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு. பாருங்க, பசங்களோட செட்டு சண்டை இப்படிதான். எப்படி எல்லாம் ப்ளூ டிஷர்ட்டு, இந்த யமகா ஈவெண்ட் போல ஏதோ எல்லாம் ரவுண்ட்ஸ் போகிறாங்க. சரி, பசங்க செட்டு சேர்ந்தா இப்படி, செட்டு இல்லைன்னா இப்படி தனியா பசங்க வரானுங்க போல. நல்லா இருக்கா? ஸோ பறக்கிறானுங்கப்பா. நம்மளால தான் அந்த மாதிரி சுத்த முடியாது. என் பையன் இங்க இருக்கான். ஸோ இவனோட தான் நான் சுத்துவேன். ஓகேவா? அருமையா இருக்கு, செம்ம என்ஜாய்மெண்ட். இங்க ஒரு ப்ரெஷர் இருந்தது, அந்த ப்ரெஷர்லாம் ஃபுல்லாக குறைஞ்சிடுச்சு. ஓகேவா? ஸோ போய் லவ் பண்ணி தொலைச்சாலாவது எவ்வளோ எவ்வளோ கூட்டிகிட்டு சுற்றலாம். அந்த கிரமமும் ஒன்றும் கிடையாது. ஃப்ரெண்டுங்களும் வரல. வண்டியில் ஏறுறேன், போய் ஊர் சுற்றுவோம், வேற வழி இல்லை. ஓகே, இப்போ இந்த ஸ்பாட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சேர்வராயன் கோயிலுக்கு என்ட்ரன்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ இதுதான் வந்து அந்த என்ட்ரன்ஸு. இங்கே பாருங்க, செம்ம வியூ பாயிண்ட், சூப்பராக இருக்கு. பார்த்தா இந்த ஊர் ஒன்றும் அவ்வளோ பெருசாக தெரியல, ஆனால் எங்கே பார்த்தாலும் வீடுங்களாவே இருக்குது. பாருங்க, எங்கன்னே தெரியல, அங்கே தலவல அங்கே கூட ஊர் இருக்குது. எப்பா இப்படா வந்தீங்களா வீடு கட்டுறீங்க? அதுதான் அந்த சேர்வராயன் கோயில். ஸோ இது வந்து அந்தாண்ட கிரவுண்டு இருக்கும், அங்கே வந்து கிரவுண்டு. ஸோ இங்கெல்லாம் வந்து அந்த விளையாடுறது, ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்குறதா சாப்பிட்டுக்கலாம். இது வந்து ஒரு இடம். யாருக்கு கொடுத்து வச்சிருக்குது இதெல்லாம்? கைஸ், அந்த சேர்வராயன் கோயில் இது.
வந்து ஸ்லிப்பரை விட்டுட்டு அப்படியே உள்ளே போகலாம். ஃபோட்டோ எடுக்கக்கூடாதான். ஸோ இதுதான் வந்து என்ட்ரன்ஸ், ஓகேவா? அந்த சேர்வராயன் கோயில் இருக்கு இல்லையா, அதுக்கு பின்னாடி வந்து பக்கத்துலேயே வந்து ஒரு கிரவுண்ட் இருக்குது, ஓகேவா? ஸோ அந்த கிரவுண்டுக்கு பின்னாடி இந்த இடம். ஸோ இங்கேருந்து பார்க்குறதுக்கு வியூ சும்மா பட்டாசாக இருக்குது. ஸோ இந்த இடத்தையும் மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேவா? சொல்கிறதுக்கு வார்த்தைகள் இல்லை. ஏன்னா இந்த இடம் வந்து வெயில் தான், ஆனால் சில்னஸ், அந்த காற்றுல சில்னஸ் காற்று அது சூப்பராக இருக்குது. அதை என்ஜாய் பண்ணலாம். காற்று நல்லா அடிக்கும் போது நல்லா ஜில்லுன்னே அடிக்குது. ஸோ அதனால் அந்த ஹீட் தெரியல, வெயில் தெரியல, ஓகேவா? ஸோ காய்ஸ், இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பக்கோடா பாயிண்ட் போயிட்டு இருக்கோம். அங்கேருந்து கிளம்பியாச்சு, ஓகேங்களா? ஸோ அங்கேருந்து கிளம்பிட்டு நம்ம அப்படியே வந்து பக்கோடா பாயிண்ட்டுக்கு மேலே அது வந்து ஒரு மாதிரி ரோடு ஏறும் பாருங்க, சர்ன்னு மேலே ஏறும், கீழே இறங்கி அப்படியே மேலே ஏறும். கார் வண்டியெல்லாம் நிறையா வருது. ஸோ காய்ஸ், ரொம்ப ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குது. பில்டிங்லாம் அங்கே பயங்கரமாக கட்டிட்டு இருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா ஒரு பிளேஸு அப்படியே அப்படியே மேலே ஏறும்ட்டு, அந்த இடத்த பார்க்கலாமா? காட்டுறோம் பாருங்க, தெரியுதா? ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து பக்கோடா பாயிண்ட்டுக்கு வந்திருக்கோம். சூப்பராக இருக்குது இந்த இடம். தெரியுதா உங்களுக்கு? வேற லெவலுங்க. அண்ணா பக்கோடா பாயிண்ட்டுக்கு வந்தாச்சு. ஸோ பின்னாடி பாருங்க இடம் எப்படி இருக்குன்னு, செமையாக இருக்குல்ல, நல்லா இருக்கு. ஆனால் வெயில் ஒன்றும் தெரிவிக்கல அவ்வளோவா, சில்லுன்னு இருக்கிறதுனால. ஸோ இங்கெல்லாம் வந்து நல்லா ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக ஊர் சுற்றுறதுக்கு நல்லா சௌரியமாக இருக்கும். நான் ஒரே ஆள் வந்துட்டு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. பட் ஆனால் எனிவேஸ் நல்லா இருக்கு இடம், ஓகேவா? ஸோ என்ஜாய்மெண்ட்லாம் சூப்பராக இருக்குது, நல்ல இடம். வெயில் ஒன்றும் அவ்வளோவா தெரிவிக்கல, ஆனால் வெயில் இருக்குது, ஓகேவா? ஸோ பார்ப்போம்.
ஸோ காய்ஸ், ஆக்சுவலாக வந்து இங்கேருந்து கிளம்பிட்டேன், அதாவது கிளம்ப போகிறேன். ஸோ பைக் இருக்குது, ரெடியாக இருக்குது. அண்ட் ஊர் நல்லா இருக்குங்க. இன்னும் அவ்வளோவா வெயில் தெரியல. பட் வெயில் அடிக்கும் போது தான் சுர்ருன்னு ஏறுது. பட் காற்று ஜில்லுன்னு அடிக்கும் போது ஒன்றும் அவ்வளோவா தெரிவிக்கல. ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க. ஓகேவா? ஸோ இங்கே தான் அந்த பக்கோடா பாயிண்ட். அந்த ஒரு அங்கே ஒரு இடம், அங்கே ஒரு இடம், ரெண்டு இடத்துல நின்று பார்த்தா வியூ நல்லா இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ நான் வந்து பைக் ஏறிட்டேன், டாட்டா போயிட்டு வரேன். வீடியோனுடைய ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு விஷயம் நான் ஒன்று சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது என்ன தெரியுமா? ஆக்சுவலாக வந்து என்றைக்கும் யாரையும் எதிர்பார்க்கக்கூடாது. ஓகேவா? யாரையும் டிஃபெண்ட் பண்ணியிருக்காம ஒரு இடத்துக்கு தனியாக போகணும்னு முடிவு பண்ணிட்டா போயிடணும். இந்த விஷயத்தை செஞ்சு முடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா செஞ்சு முடிச்சிடணும். ஓகேவா? ஸோ இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து வெயிட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அதை அவங்க அட்வான்டேஜாக எடுத்துக்குவாங்க. ஸோ நம்மளை நாமளே டிஃபெண்ட் பண்ணியிருந்தோம்னா யாருக்கிட்டேயும் வந்து கேட்கணுங்கிறது கிடையாது. நம்மளே எல்லா விஷயத்தையும் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சேனல் வந்து 1,00,000 சப்ஸ்கிரைபர்ஸாக அச்சீவ் பண்ணியிருக்கு. 1 லட்சத்தை தாண்டி போயிட்டுருக்கு. ஓகேவா? ஸோ நான் வந்து இந்த சேனலுக்காக யாருக்கிட்டையும் போய் நிற்கலை, யாரையும் பிடிச்சி கேட்கல, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க நிற்கலை. ஸோ அது வந்து எல்லாமே என்னுடைய ஓன் முயற்சியினால் நான் பண்ணது. எதிர்பார்க்கக்கூடாது. ஓகேவா? என்றைக்கும் யாரையும் எதிர்பார்க்காம நமக்குன்னு ஒரு ஸ்பேஸ் இருக்கும். ஓகேவா? அந்த ஸ்பேஸை நாம் மட்டும்தான் வச்சுக்கணும், வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாது. அதே மாதிரி யார் வேணாலும் லைஃப்பில் வருவாங்க போவாங்க. வந்தால் ஏன் வரீங்கன்னு கேட்காதீங்க, போனால் ஏன் போகிறீங்கன்னு கேட்காதீங்க. வந்தால் வரட்டும், போனால் போயிட்டு வா பார்ப்போம் அப்படின்னு விட்டுறணும். ஓகேவா? இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, வருவாங்க, நம்ம வந்து பிடிச்சா டைட்டாக பிடிச்சிக்குவோம். ஓகேவா? டைட்டாக பிடிக்கிறதுனாலே பிச்சுக்கிட்டு போயிடுவாங்க. மைண்டில் நிறையா விஷயம் இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையுமே வெளியில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. ஓகேங்களா? பார்ப்போம், எல்லாத்தையுமே கண்டினியூஸாக பார்ப்போம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, எதையும் விட்டுறாதீங்க அவ்வளோ சீக்கிரம். போனால் திரும்ப வராது. புரியுதா? லேடி சீட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்பாட்டுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே தெரியுதா? அந்த இடம் தான் வந்து லேடி சீட்டு. ஓகேவா? ஏதாவது ஈவெண்ட் நடந்ததுன்னா இந்த இடத்துல ஸ்டேஜ் போட்டு அங்கேருந்து உட்கார வச்சு பார்ப்பாங்க. ஸோ வாங்க பார்ப்போம் லேடி சீட். இந்த இடம் தான், இந்த ஸ்பாட்டு தான். Total view point, total Salem சிட்டியுமே இங்கே தான் தெரியுது. பாருங்க எப்படி செமையாக இருக்குதா? ஸோ பாருங்க, அதுதான் நம்ம வர வழி. தெரியுதா?
ஸோ பார்த்தாச்சு. நம்ம போயிட்டு ஸோ இப்போ வந்து வேற ஒரு இடத்துக்கு போவோம். ஒரு கொஞ்ச நேரம் உட்காருவோம், சரியா? ஏதாவது யோசிச்சிங்கன்னா அதை உடனே செய்யுங்க, விட்டுறக்கூடாது, சரியா? பார்ப்போம்.
எவ்வளோ சென்ட்? 200 ரூபா ஸ்டார்டிங் இருக்கு.
ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம்ங்க செம்மையாக இழுக்குது, அப்படியே ஜவ்வாக இழுக்குது. ஆக்சுவலாக இங்கே வந்து கேரளாவா, ஓகேவா? ஸோ ஏற்காடில் ஃபர்ஸ்ட் டைம் வந்து போட்டிருக்காங்க. செம்மையாக இழுக்குது. சும்மா ரவுண்டு தான், ஒரு லைட்டாக தான் இருக்கும், இவ்வளோ தான் இருக்கும், ஓகேவா? 500 ரூவா சொல்கிறாங்க, ஓகேவா? இவ்வளோ இருந்தால் நீங்கள் ஒரு அரை லிட்டர்லாம் வாங்குனீங்கன்னா எப்படியும் குறைஞ்சது ஒரு 20,000 வந்துட மாட்டேங்குது. அவ்வளோ காஸ்ட்டு. ஆனால் பர்ஃப்யூம் வந்து செம்ம ரிசல்ட் தருது. ஸோ நானும் வாங்கியிருக்கேன், சூப்பராக இருக்குது.
200.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் பர்ஃப்யூம் வாங்கிட்டு ஏற்காடுலேருந்து வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஸோ போகலாம். சில விஷயத்தை வந்து உங்ககிட்ட காட்ட முடியல, ஏன்னா நான் ஒரு ஆள் தான் வந்திருக்கேன். கூட யாராவது வந்திருந்தா வீடு எடுத்துருக்கலாம். ஸோ நானே பண்ணுறதுனால எனக்கு வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் vlog, ஓகேவா? ஸோ என்னுடைய சேனலில் நான் வந்து vlog போடுறேன்னா இதுதான் ஃபஸ்ட்டு. ஸோ கொஞ்சம் முன்ன பண்ண தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அப்புறம் வந்து இனிமேல் வந்து கண்டினியூஸாக நம்ம நிறையா வீடியோஸ் பார்ப்போம், ஓகேவா? நம்ம சேனல் வந்து 1 lakh சப்ஸ்கிரைபர்ஸாக அச்சீவ் பண்ணி போயிட்டுருக்கு. ஸோ அதுக்காக நான் சும்மா ஒரு மாதிரி ஒரு ப்ரெஷர் ஒன்று, தலைவலியாக தனியாக ஒரு ப்ரெஷர் ஒன்று. ஸோ அது வேறு, அதெல்லாம் முடிச்சுட்டு போகலாம்ட்டு வந்தேன். கிளியர் ஆகிடுச்சு. ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு போகிறோம். நாளையிலேருந்து தறி ஓட்டணும், வேலை நிறையா இருக்குது. அப்புறம் நிறையா சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், பட் சொல்ல முடியல. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைம் 2:30 ஆகிடுச்சு. 9 மணிக்கு மேலே வந்தேன், மணி 2:30. ஓ, இப்போ கிளம்புனா சரியாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மோடம் போட்டுருச்சுன்னா மழை வந்து சரியான மழை வரும் இங்கே மேலே. ஸோ அவ்வளோதான். எனிவேஸ் இன்னைக்கு ரொம்ப நாள் நல்லா தான் போணுச்சு. நல்லா சுற்றி பார்த்தேன். தனியாக ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, பட் இருந்தாலும் நான் தனியாக வந்து ஜாலியாக சுற்றி பார்த்தேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா நல்லா சாப்பிட்டேன். ஆனால் செலவுங்க இங்கே ஊருப்பட்ட செலவாகுது. அப்புறம் உங்களுக்கு தோணுச்சுன்னா வாங்க, கூட யாரையாவது கூட்டிகிட்டு தான் போகணுங்கிறதுல தனியாக எங்கேயாவது ஒரு ரைட் போங்க, ஓகேவா? அது வந்து ஒரு மெடிசன் மாதிரி. அவ்வளோ சீக்கிரம் அந்த மெடிசன் வந்து யாருக்கும் கிடைக்காது. நீங்கள் வந்து தனியாக யாருமே இல்லாமல் அமைதியாக போயிட்டு ஒரு இடத்த சுற்றி பார்த்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு ஒரு ட்ராவல் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ பைக்கில் தான் போகணுன்னு இல்லை, பஸ்ஸில் கூட போகலாம், எதில் வேணாலும் போகலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? ஸோ நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இதெல்லாம் தேவை. நம்ம போகும்போது எதையும் எடுத்துகிட்டு போக போகிறதில்ல. அட்லீஸ்ட் சின்ன சின்ன ஒரு மெமரிஸை நம்ம சேர்த்து வைப்போம், ஓகேவா? அண்ட் இது வந்து என்னுடைய மெமரியாக ஃபர்ஸ்ட் vlog-ஆக இது இருக்க போகுது.
ஒரு விஷயம் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, வீடியோவில் வந்து ஒரு குட் நியூஸ் ஒன்று சொல்கிறேன்ட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஆக்சுவலாக அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வீடியோவில் இந்த இக்கு அந்த இக்கில் வைக்கிறேன், ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோ வந்து சூப்பராக இருக்கும். நான் வந்து ஸோ என்னுடைய பாதி பாட்டு வந்து என்னுடைய பாதி கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் 6 வருஷத்தினுடைய ஸ்டோரியை வந்து அந்த செகண்ட் வீடியோவில் நான் வச்சுருவேன். ஸோ அதில் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, நல்லா சூப்பராக இருக்கும். என்ன இக்கு சொல்லி தொலையாண்டான்னு கேட்காதீங்க. இதில் சொல்லிட்டேன் அப்படின்னா அந்த வீடியோவில் சுவாரஸ்யம் குறைஞ்சிடும். ஸோ அதான் பார்க்குறேன். ஆனால் நம்ம சேனல் வந்து 1 lakh தொட்டுருச்சு. 1 lakh தொட்டால் என்ன நடக்கும், புரியுதா நான் என்ன சொல்கிறேன்னு? ஸோ அந்த ஒரு வீடியோ தான் இதில் ஒரு அன்பாக்சிங்காக கூட இருக்கலாம். ஸோ சொல்லிட்டேன், ஆன்சர் சொல்லிட்டேன், பாருங்க. ஸோ மேலே வந்து சில்லுன்னு தாங்க இருக்குது. இப்போ மணி வந்து 2:30 மணி ஆகுது. ஆனால் வந்து வெயில் அவ்வளோவா இல்லை, வெயிலும் இல்லை, ஆனால் மோடமாக இருக்குது. நல்லா சுற்றி பார்க்கலாம். ஒரே நாளையில், நான் ஒரே நாளையில இல்லை, பாதி நாள் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துடலாம். ஏன்னா இந்த ஏற்காட்டில் வந்து நிறையா இடம் இருக்குது. ஆனால் வந்து நான் போகலை. எங்கே போகணுமோ அங்கே போயாச்சு. நல்லா சாப்பிட்டேன் தனியாக, எந்த தொந்தரவும் இல்லை, யாருனுடைய டிஸ்டர்பன்ஸும் இல்லை, எந்த ப்ரெஷரும் இல்லை. ஒரு ரிலாக்ஸாக கிளம்புனேன், வந்துட்டேன். இப்போ இங்கேருந்து ரிலாக்ஸாக ஃப்ரீயாக வீட்டுக்கு போகிறேன். பார்ப்போம். ஓகே, டாட்டா. ஸோ பின்னாடி வியூ எப்படி இருக்கு? ஏற்காட்டிலேருந்து இறங்குற வழியில் 14வது பாயிண்ட்டு, ஓகேவா? மேலேருந்து கீழே இறங்குறோம் இல்லையா, கீழேருந்து மேலே போனாலும் சரி, மேலேருந்து கீழே வந்தாலும் சரி, அந்த வளைவு பெண்ட் இருக்கு இல்லையா? ஸோ இது வந்து 14, 14ல் இந்த இடத்துல செம்ம வியூ ஒன்று இருக்குது, ஓகேவா? ஸோ வந்தால் இதை பார்த்துருங்க. ஸோ வைஸ், நாம் வந்து ஏற்காடுலேருந்து கிளம்புற இடத்துல 14வது பெண்டு, ஓகேவா? ஸோ அந்த இடத்துல இருந்து ஒரு வியூ பாயிண்ட் ஒன்றுங்க. பின்னாடி நின்று பார்த்தா சூப்பராக இருக்குது இந்த வியூ பாயிண்ட்டை. தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க வந்தீங்கன்னா, சரியா? ஸோ பாருங்களேன், அப்படியே இங்கேருந்து பார்க்கும்போது இதில் வந்து ஏதோ யூ ஷேப்பில் ஒரு மாதிரி சுமாராக தான் தெரியுது. ஆனால் லைவ்ல நீங்கள் பார்க்கும்போது சும்மா அட்டகாசமாக இருக்குது இந்த சீனு. செம்ம வியூ பாயிண்ட் இது, ஓகேவா? ஸோ தயவு செஞ்சு இந்த பாயிண்ட்டை விட்டுறாதீங்க. அண்ட் நான் கிளம்பிட்டேன், பார்ப்போம், ஓகேவா? பாய்.